வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. ஒரு முக்கிய தகவல், நான்காயிரம் உதவி பேராசிரியர்கள் பணியிடங்களுக்கான விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். அதாவது ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முடிச்சிட்டு இதுக்கு பின்னாடி நமக்கு டெட் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோங்கிறதுனால அந்த டெக்னிக்கும் நான் ஒரு சில விஷயங்கள் அதில் வச்சிருக்கேன். ஸோ அதையும் நம்ம முழுசா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத இதுல பார்த்துடலாம். இதுல பாருங்க,
உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள நான்காயிரம் காலி பணியிடங்களுக்கு இன்று மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இப்பணியிடங்கள் போட்டித் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதன்படி கடைசியாக இன்று மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கும் மே பத்தொன்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கியுள்ள ஆசிரியர் தேர்வு வாரியம் கட்டணம் செலுத்தி விண்ணப்பம் செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த அனுமதியை வழங்கியுள்ளது.
மே பத்தொன்பது வரை விண்ணப்பிக்க திருத்தம் செய்யலாம், விண்ணப்பங்கள் திருத்தம் செய்யலாம் மே பத்தொன்பதுல.
மாற்றம் செய்த விண்ணப்பத்தில் வேறு மாற்றங்களை செய்ய இயலாது என்றும் தெரிவித்திருக்கிறது.
ஸோ இதுதான் நமக்கு வந்திருக்கிற ஒரு முக்கியமான நியூஸ். இதுக்கு மேல நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, டெட் எக்ஸாம் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படிங்கிறதுடைய இதையும் நம்ம பார்க்க போறோம். இதுதான் வந்துட்டு அதனுடைய ஆர்டர், அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்த பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் கல்லூரி அறிவியல் கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாமே அந்த மே பத்தொன்பது வரைக்கும் எக்ஸ்ட்ரா பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நான்கு நாட்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து எடிட் பண்ணிட்டு அப்ளிகேஷன் போட்டவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம திருத்திக்கலாம். இப்போ இன்ஸ்டால் போடுறதுல மிஸ்டேக் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஒரு சில சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணாமல் இருந்திருப்போம். அது எல்லாத்தையும் வந்து எடிட் பண்ணிட்டு அதை நம்ம திருத்தம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டேட் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆர்டர் காப்பி கொடுத்துருக்காங்க. இந்த டேட் பாத்தீங்க அப்படின்னா பதினாலு அஞ்சு, இன்றைய தேதி வந்து பதினஞ்சு, இது வந்து பதினாலு அஞ்சு நேரத்து ஈவினிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க என்ன நடக்குது, டிஆர்பி போர்டில் அவங்களுடைய வேலைகளை கரெக்டா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமா தெரிஞ்சிட்டு இருக்கு. படிக்கிறவங்க கான்பிடண்டா படிச்சுட்டே இருங்க, எந்த இடத்துலையும் தொய்வு வேண்டாம். அடுத்து டெட் எக்ஸாம் வச்சுட்டு அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் வச்சுட்டு அடுத்தடுத்து போஸ்டிங் போடதான் போறாங்க. ஸோ ஏற்கனவே எஸ்ஜிடி எக்ஸாமும் யூஜிடிஆர்பி முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கான ஏற்பாடுகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் வைக்க போறாங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான டெட் இந்த போன மாசமே வந்திருக்க வேண்டியது ஒரு பத்து நாள் இருபது நாள் இப்போ தள்ளி போட்டிருக்கு. மிஞ்சி போனா ஒரு அஞ்சாறு நாள்லயோ இல்லை பத்து நாள்லயோ டெட் எக்ஸாம் வர வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்குங்கிறத விட கன்ஃபார்மா அந்த டிஆர்பி போர்டு தன்னுடைய வேலைகளை கரெக்டா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட் வந்து இந்த முறை படிக்கிறதுக்கான ஒரு சில டெக்னிக் என்ன பண்ண போறோம்னா, சும்மா வள வள வளன்னு சிக்ஸ் டு பிளஸ் டூ வரைக்கும் இருக்கிறது அத்தனையுமே படிச்சு உட்காந்துருக்கிற டைம்ல இல்லை நமக்கு. ஷார்ட்டா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்னென்ன டாபிக் நம்ம கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தீங்கன்னா, இதுல வந்து டுவெல்த் பாட்னின்னு சொல்லிட்டு அதுல கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தாவரங்களில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின இனப்பெருக்கம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த கேள்வி ஏற்கனவே டெட்ல கேட்ட கேள்வி. ஒரே பருமனுடைய ஒட்ட, அதாவது ஒட்டு தண்டு மற்றும் வேர்க்கட்டையை சாய்வாக வெட்டி ஒட்டு தண்டை வேர்க்கட்டையுடன் டேப் பயன்படுத்தி ஒட்டுவது. இது வந்து டுவெல்த் பாட்னியில பேஜ் நம்பர் நாலுல கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ஆன்சர் வந்து நான் ஒட்டுதுன்னு பேரு. இது எதுக்காக நான் இந்த இடத்துல இதை சொல்றேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயும் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபைல் ஃபுல்லாவே டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மட்டுமே எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த ஏரியா பூரா நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கோம். சூழல் மண்டலத்துல இருந்து பாருங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பதிமூணு, இது பதினாலு கேள்வினா பதிமூணு கேள்விகள் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து மட்டுமே போன டெட் எக்ஸாம், அதாவது பேட்ச் பேட்சா வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அதுல கேட்டிருக்காங்க. பதிமூணு கேள்விகள் அந்த ஒரு டாபிக் இருந்தே கேட்டிருக்காங்க. இப்ப சூழல் மண்டலம் எடுத்துட்டோம் அப்படின்னா இதனுடைய கேள்விகள் இப்படியே இருக்கும். அதை பாருங்க, இது எல்லாமே சூழல் மண்டலம் அப்படிங்கிற டைட்டில் முன்னாடி வரைக்கும் பாருங்க பத்தொன்பது கொஸ்டின், அங்க ஒரு பதிமூணு இருக்கும், இங்க ஒரு பத்தொன்பது கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் பக்கம் அதை கேட்டிருக்காங்க. இப்போ பயிர் பெருக்கம் அப்படிங்கிற டைட்டில் அதே டுவெல்த்ல வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸா அது வந்து டுவெல்த் வரைக்கும் என்னென்ன கொஸ்டின், இப்ப லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உயிர் உலகத்துல இருந்து இந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் முதற்கொண்டு இதில் கொடுத்திருக்கு. சோ தாவர உலகம் அப்படிங்கிற டைட்டில், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டைட்டில் டுவெல்த்ல, லெவன்த்ல, டென்த்ல, நைன்த், எயித்து, செவன்த் வரைக்குமே, சிக்ஸ்த் வரைக்குமே என்னென்ன டாபிக் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து அந்த பேஜ் வைஸா அதை பாருங்க. உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி நான் ஃபர்ஸ்ட் கேட்கிறேன், பாக்குறேன் பாருங்க. நுனி ஒட்டுதல் பாருங்க, வேர்க்கட்டை அளவில் பெரிதாக இருக்கும்போது ஒட்டுக்கட்டைகள் ஆப்பு வடிவத்தில் வெட்டப்பட்டு வேர்க்கட்டைகள் உண்டாக்கப்பட்ட பிளவில் பழத்தில் சேர்க்கப்பட்டு பின்பு இவை நிலையான ஒட்டுதல் மெழுகு பயன்படுத்தி. இந்த நுனி ஒட்டுதல், நா ஒட்டுதல் அப்படிங்கிறது எக்ஸாம்ல கேட்டிருந்தது. ஒரே பருமனுடைய ஒட்டுத்தண்டு மற்றும் வேர்க்கட்டை சாய்வாக வெட்டிய ஒட்டுத்தண்டை வேர்க்கட்டையுடன் டேப் பயன்படுத்தி ஒட்ட வேண்டும். இதுக்கு பேர் வந்து நா ஒட்டுதல். அடுத்த எக்ஸாம்ல கேட்கக்கூடியது இதுவாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு பேட்சுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நமக்கு பக்கத்திலே தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதையும் நம்ம பார்த்திருக்கோம். சார் இது என்ன மெத்தட், இது எதுக்காக நம்ம எடுத்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம் இருங்க. இது வந்து கொஸ்டின், இது ப்ரீவியஸ் கொஸ்டின் இல்லைங்களா? சோ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல பார்த்தது தான் இது. பாருங்க, ஒரே பருமனுடைய ஒட்டுத்தண்டு. அதே நம்ம இதுல புக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா புக்ல வந்து எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரே பருமனுடைய வேர்க்கட்டை அளவில் பெரிதாக இருக்கும்போது இதுக்கு மேல பாருங்க, ஒரே பருமனுடைய ஒட்டுத்தண்டு, புரியுங்களா? சோ இந்த லைனை அப்படியே கட் பண்ணி தான் எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்காங்க. இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை டைரக்டாவே கட் பண்ணி எக்ஸாம்ல கேட்கறாங்க. இந்த அடிப்படையில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஒவ்வொரு எக்ஸாம் அப்பயும் டெட் எக்ஸாம் அப்பயும் எந்தெந்த கேள்விகள் கேட்டிருந்தாங்க அது எல்லாத்தையும் நம்ம ஒரே டைட்டில் வைஸா எடுத்து வச்சு இதை தான் நம்ம இனிமே வீடியோக்களாகவும் நம்ம கொடுக்க போறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கும்போது நூத்துக்கு எழுபது எண்பது சதவீதம் கேள்விகள் இதுல வந்துடும். அடுத்த எக்ஸாமுக்கு இந்த டாபிக் இருந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஒரு சில டாபிக் நம்ம படிச்சா போதும். ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல படிக்க தேவையில்லாத டாபிக் எல்லாம் நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும். இருக்கிற டைமிங்கே பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் கொடுப்பாங்க. அந்த டைம்ல வந்து எக்ஸாம்ல இந்த மாதிரி கேள்விகள் வரும் அப்படிங்கிறத கான்பிடண்டா ஒரு சில டாபிக் நம்ம படிச்சுட்டு அப்புறம் இதுக்கு மேல வரும்னு எதிர்பார்க்கக்கூடிய டாபிக் ஒரு சிலது நம்ம படிச்சனால போதும், கண்டிப்பாக எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். சோ அடுத்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெட் எக்ஸாமை ஈஸியா பாஸ் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.